ஹாய் ஹலோ குட்டீஸ், welcome to Revanth's World channel. இன்றைக்கி நம்ம என்ன ஸ்டோரி கேட்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிக்கன் ஒரு மில்லிபீட். மில்லிபீட்னா என்ன தெரியுமா? மரவட்டைன்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லாட்டி அட்டைப்பூச்சின்னு சொல்லுவாங்க. சென்டிபீட் அப்படின்னா பூரான், அது வேற. இது வந்து மில்லிபீட். ஓகேவா? இது ரெண்டும் வந்து ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ இது ரெண்டுத்துக்கும் நடுவில் என்ன நடந்துச்சு, ஏன் வந்து சிக்கன் அந்த மில்லிபீடை முழுங்குச்சு அப்படின்ற கதையை இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இந்த சிக்கனும் இந்த மில்லிபீடும் வந்துட்டு ரொம்ப நல்ல நண்பர்கள். ஆனால் ரெண்டு பேரும் அடிக்கடி வந்து ஏதாவது போட்டி வச்சுக்குவாங்க. அது பண்ணலாம் இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரொம்ப போட்டி போட்டுக்கிட்டு பண்ணுவாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நாள் வந்துட்டு அவங்க வந்து முடிவு பண்ணுறாங்க, என்ன அப்படின்னு பார்த்தா நம்ம ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு போட்டி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன போட்டி அப்படின்னு பார்த்தா ஃபுட்பால் போட்டி. சரி, ஃபுட்பால் போட்டியா, சரி விளாட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் களத்தில் குதிக்கிறாங்க. ரெண்டு பேரும் பக்கத்தில் இருக்க ஒரு ஃபுட்பால் கிரவுண்டுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு அவங்களோட கேமை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம சிக்கன் தான் அடிக்குது. நம்ம தான் செம்ம ஃபஸ்ட்டாக இருக்கோம், ஏன்னா நம்ம தான் பெருசாக இருக்கோம். அந்த மில்லிபீட் தம்மு துண்டு இருக்குது, ரொம்ப குட்டியாக இருக்குது. அதனால நம்ம தான் கண்டிப்பாக வின் பண்ணுவோம். அந்த மில்லிபீட் பால் சைஸ் கூட இல்லை, அது எப்படி வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கோழி அந்த சிக்கன் வந்துட்டு வேகமாக ஒரு உத உதைக்குது பாலை. அதுக்கப்புறமேட்டுக்கு மில்லிபீட் வருது. இது என்னோட டேர்ன் என்னோட டேர்ன் அப்படின்னு சொல்லிட்டு மில்லிபீட் வருது. மில்லிபீட் வந்துட்டு மில்லிபீடும் அடிக்குது, அதை விட அது ஃபாஸ்ட்டாக போகுது. இதை பார்த்தோன்னே சிக்கனுக்கு ஆஹா, இவன் தம்மு துண்டு இருந்துட்டு இவ்வளோ ஃபாஸ்ட்டாக அடிக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் திருப்பியும் அடிக்குது வேகமாக. மில்லிபீட் அடிக்கும்போது பால் எவ்வளோ தூரத்தில் போச்சோ அதை விட ரொம்ப தூரமாக இப்போ பால் போகுது. திருப்பி அப்புறம் மில்லிபீட் கிக் பண்ணுது, அது இன்னும் கோழி அடிச்சதை விட ரொம்ப தூரத்தில் போகுது. இதை பார்த்தோன்னே சிக்கனுக்கு ஒரே கோபம், எரிச்சல். இந்த மில்லிபீட் தம்ம துண்டு இருந்துக்கிட்டு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக அடிக்குது அப்படின்னு அதுக்கு ஒரே கோபம், எரிச்சல் வந்துருச்சு. அப்படியே கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இப்போ வந்து பெனால்ட்டி ஷார்ட் அவுட் விளையாடுறதுக்கான நேரம் வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் வந்துட்டு மில்லிபீட் வந்து கோல் கீப்பராக நிற்கிது. கோல் கீப்பராக நிற்கும்போது அது வந்து சிக்கன் அடிக்கிறத டிஃபெண்ட் பண்ணணும். இப்போ வந்துட்டு என்ன ஆகும் அப்படின்னா, சிக்கன் வந்துட்டு ஒரே ஒரு ஸ்கோர் மட்டும் எடுத்துச்சு, ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் எடுத்துச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு இப்போ வந்து சிக்கன் வந்து என்ன பண்ணணும், கோல் கீப்பராக நிற்கணும். அந்த மில்லிபீட் போடுற பால்ஸை வந்துட்டு சிக்கன் தடுக்கணும். ஓகேவா? சிக்கன் இப்போ அடி அடி எந்த வேகத்தில் பால் வந்தாலும் நான் கண்டிப்பாக தடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு தன்னம்பிக்கையோட வந்துட்டு அந்த சிக்கன் வந்துட்டு போய் நிற்கிது. இப்போ மில்லிபீட் வந்து செம்ம சாத்து சாத்துது, செம்மையாக அடிக்குது, அடிச்சு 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 செம்ம ஸ்கோர் சேர்த்துது. கடைசியாக மில்லிபீட் எடுத்த ஸ்கோர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 5. கோழி சும்மா இருக்குமா?
நம்ம சிக்கன் செம்ம கோவத்துல இருக்கு. ஆனா மில்லிபீடு இருக்கே, மில்லிபீடுக்கு இந்த சிக்கனை பார்த்து ஒரே சிரிப்பு சிரிப்பா வந்துருச்சு. அது உளுந்து விழுந்து சிரிக்குது. இதை பார்த்தோன்னே கோழி சும்மா இருக்குமா? அதுக்கு செம்ம டென்ஷன், செம்ம கோவம். தம்மு துண்டா இருந்துக்கிட்டு நீ எப்படி என்னை வின் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அதுக்கு ஒரு கோவம். தான் மட்டும்தான் வின் பண்ணணும், இனி எப்படி வின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இந்த கோழி வந்துட்டு என்ன பண்ணுது, கோவத்துல அந்த மில்லிபீடை அப்படியே முழுங்கிடுது. முழுங்கி அந்த மில்லிபீடு வயிற்றுக்குள்ள போயிடுச்சு, கோழியோட வயிற்றுக்குள்ள. அதுக்கப்புறம் நம்ம சிக்கன் வந்துட்டு ரொம்ப ஜாலியாக அந்த பாலை தூக்கிட்டு அதனோட வீட்டுக்கு திரும்பி வந்துட்டு இருக்கு. வர்ற வழியில அது என்ன பண்ணுது, மில்லிபீடோட அம்மாவை பார்க்குது. உடனே அந்த மில்லிபீடோட அம்மா ரொம்ப வருத்தமாக இருக்காங்க. வருத்தமாக இருந்துட்டு அந்த சிக்கன் கிட்ட கேட்குறாங்க, நீ வந்து என்னோட பையனை வந்து பாத்தியா அப்படின்னு சொல்லி, என்னோட குழந்தைய வந்து பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே இந்த கோழி ரொம்ப திமிரா ஒன்றுமே சொல்லாமல் அப்படியே போகுது. அவங்க அம்மா மில்லிபீடு வந்துட்டு ரொம்ப கவலையாக இருக்காங்க. குட்டி மில்லிபீடை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரி பண்ணிட்டு இருக்காங்க. கோழி அவங்கள தாண்டி போக முயற்சி பண்ணும்போது அவங்க அம்மா மில்லிபீடுக்கு ஒரு சின்னதாக ஒரு சத்தம் கேட்குது. நல்லா கூர்ந்து கவனிச்சு பார்த்தா அது என்ன சத்தம்னா அது குட்டி மில்லிபீடோட சத்தம். அம்மா தயவு செஞ்சு என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி அது அழுகுது அந்த குட்டி மில்லிபீட். இதை கேட்டோன்னே அம்மா மில்லிபீடுக்கு ஐயோ அந்த குட்டி பையன் எங்க பக்கத்துல எங்கேயுமே இல்லையே, எங்க போயிட்டான், ஆனா சத்தம் மட்டும் கேட்குதே, சத்தம் எங்கேருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு கோழிக்கிட்ட அப்படியே மெதுவாக கிட்டக்க போய் பார்த்தா கோழியோட வயிற்றுக்குள்ள இருந்து சத்தம் வருது. இதை பார்த்தோன்னே அம்மா மில்லிபீட்க்கு ஒரே ஷாக்கு. அட பாவி, குட்டி மில்லிபீட்டை முழுங்கிறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரே ஷாக்ல இருக்காங்க. மதர் மில்லிபீட்க்கு செம்ம கோவம் வந்துச்சு. குட்டி பையா கவலைப்படாத, நமக்குன்னு ஒரு ஸ்பெஷல் பவர் இருக்குல்ல, அதை யூஸ் பண்ணிடு அப்படின்னு சொல்லுது. உடனே குட்டி மில்லிபீட் என்ன பண்ணுது, ஒரு பேட் ஸ்மெல்லை மேக் பண்ணுது. அதுக்கப்புறம் ஒரு கேவலமான டேஸ்ட்டை அந்த கோழிக்கு கொடுக்குது. இதை வந்து அந்த கோழி ஃபீல் பண்ண ஆரம்பிக்குது. ஃபீல் பண்ணும்போது அதுக்கு உடம்பு சரியில்லாத மாதிரி வாமிட் வர மாதிரி ஒரு ஒன்னமோ பண்ணுது உடம்புல. ஏன்னா இதெல்லாம் குட்டி மில்லிபீட் உள்ளுக்குள்ள இருந்து பண்ணிட்டு இருக்கு. கோழி எப்படியோ அதுக்கு ஒரு மாதிரி வாமிட் வர மாதிரி இருக்கா, அதனால அது இருமி இருமி எப்படியோ வாமிட் பண்ணி அந்த குட்டி மில்லிபீடை வெளியில துப்பிடுச்சு. அது கோழி யோசிக்குது, இது வெளியில இருக்கும்போது தான் நம்மளை தொல்லை பண்ணுச்சு, வயிற்றுக்குள்ள போயும் தொல்லை பண்ணுதே அப்படின்னு அதுக்கு ஒரு பக்கம் கோவம், ஒரு பக்கம் சரி எப்படியோ வெளில வந்துட்ட போ அப்படின்னு சொல்லி விட்டுருச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு குட்டி மில்லிபீட் வெளியில வந்துருச்சு. அப்புறம் அம்மா மில்லிபீட் ரொம்ப ஹாப்பியாக ஆயிட்டாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் அப்படியே ஊர்ந்து ஊர்ந்து போயிட்டு ஒரு மரத்து மேலே ஏறி அவங்க அதுக்கப்புறம் ஹாப்பியாக வாழ்ந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறமா சிக்கனும் குட்டி மில்லிபீடும் ஃப்ரெண்ட்ஸாகவே இல்லை, ரெண்டு பேரும் செம எனிமீஸ் ஆயிட்டாங்க.
ஸோ இந்த கதையிலேருந்து என்ன தெரிய வருது? ஒன்று, போட்டிங்கிறது நண்பர்களுக்கு நடுவில் ஒரு ஆரோக்கியமான போட்டியாக இருக்கணும். ஆரோக்கியமான போட்டினா என்ன? இப்போ நம்ம தோற்று போயிட்டோம் அப்படின்னா அதை பற்றி ஒரி பண்ணிவிட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. நம்ம இன்னும் முயற்சி செஞ்சு அடுத்த போட்டியில் வின் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் வின் பண்ணாங்க, ஆஹா நான் வின் பண்ணிட்டேன் அப்படின்னு ரொம்ப இதாக இருக்கக்கூடாது. அவங்க லூஸ் பண்ணவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணலாம். செகண்ட் திங் என்ன அப்படின்னா, ஒருத்தவங்களோட உருவத்தை பார்த்து எடை போடக்கூடாது. கோழி என்ன பண்ணுச்சு, அந்த மில்லிபீட் வந்துட்டு ரொம்ப குட்டியாக இருக்கிறதுனால எதுவுமே பண்ண முடியாதுன்னு நினச்சி, தான் தான் பெருசாக இருக்கும், நம்மளால வின் பண்ண முடியும்னு நினச்சிச்சு. பட் ஆனால் அப்படி இல்லை, அது குட்டியாக இருந்தாலும் அதனால பண்ண முடிஞ்சுது. அதனால குட்டி, அதனால என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருத்தரோட உருவத்தை பார்த்து எடை போடக்கூடாது.
என்ன குழந்தைங்களா, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க கேட்டது மட்டும் இல்லாம உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் கேட்டு என்ஜாய் பண்ணட்டும். டாடா, பாய் பாய். இன்னொரு வீடியோல நம்ம சந்திக்கலாம்.